சென்னை மெரினா கடற்கரை லூப் சாலையில் போக்குவரத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தி மீனவர்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். கலங்கரை விளக்கம் வழியாக பட்டினப்பாக்கம் செல்வதற்கு தற்போது லூப் சாலை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி டுமில்குப்பம், முள்ளிமா நகர், சீனிவாசபுரம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் மெரினா லூப் சாலையில் இன்று பேரணியாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சாந்தோம் சாலை வழியாகவே அனைத்து வாகனங்களையும் இயக்க வேண்டும், லூப் சாலையில் போக்குவரத்தை தடை செய்து மீனவ பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என அப்போது மீனவர்கள் கோரிக்கை வைத்தனர்.
இந்த லூப் சாலையை நீங்க போக்குவரத்து சாலையாக வச்சதை ரத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் மெயினான கோரிக்கை. இந்த சாலையை பொது போக்குவரத்துக்கான சாலை இல்லை, இது மீனவ மக்களுடைய பயன்பாட்டு சாலை என்று அறிவிக்க வேண்டுங்கிறது தான் முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை, இந்த நொச்சிக்குப்பத்திலிருந்து கொட்டிவாக்கம் நீலாங்கரை வரையில் இருக்கக்கூடிய கடற்கரையை மீன்பிடி தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க சொல்லி நாங்க அவங்களுடைய விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு மண்டலமாக எப்படி அறிவிச்சிருக்காங்களோ அதே போல மீனவர்களுக்கான மீன்பிடி தொழில் பாதுகாப்பு மண்டலமா இந்த பகுதியை அறிவிக்கணும்.